அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மஞ்சப்பயிரில் மழை காலத்தில் மற்றும் பனிக்காலத்தில் தான் நோயோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டைமில் தான் மஞ்சப்பயிரில் வரக்கூடிய நோய்களான இலைப்புள்ளி என்ற செம்பொறியா நோயை எப்படி கட்டுப்படுத்தி அழிக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இலைப்புள்ளி ஆரம்ப நிலையில் இருந்தால் என்ன மருந்து அடிக்கலாங்கிறத பற்றியும், மீடியமான இருந்தால் என்ன மருந்து அடிக்கலாங்கிறத பற்றியும், அதிகமாக இருந்தால் என்ன மருந்து அடிக்கலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணினேன். அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா 3 to 8 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் போடுற வீடியோவை பாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by genreviews.online. இந்த genreviews.onlineல உங்களால் டாப் அண்ட் லேட்டஸ்ட் ரிவ்யூவை எல்லா ப்ராடக்ட்டுக்கும் பார்த்துக்க முடியும். நீங்கள் ஒரு ப்ராடக்டை பே பண்ண நினைக்கிறீங்கன்னா genreviews.online வெப்சைட்டில் நீங்கள் வாங்க போகிற ப்ராடக்ட்டோட ரிவ்யூஸை பார்த்துட்டு வாங்கும்போது உங்களால் ஒரு நல்ல குவாலிட்டியான பொருளை வாங்க முடியும். இந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஞ்சள் பயிர் ஒரு பணப்பயிர் மற்றும் ஒரு வருட பயிராகும். மஞ்சள் பயிரை ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களில் அதிகமாக பயிர் செய்கிறாங்க. இந்த மஞ்சள் பயிரில் புள்ளி நோயோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த புள்ளி நோய் ஸ்டார்டிங்லேயே சின்ன சின்ன புள்ளியாக ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் போக போக கன்று மாதிரி பெரிய புள்ளியாக மாறி ஆயிரும். இதை கண்டுக்காமல் விட்டிங்கன்னா இலை ஃபுல்லாக பரவி இலை ஃபுல்லாக காஞ்சு போயிடும். இலை ஃபுல்லாக காஞ்சு போயிடுச்சுன்னா இலையில் சூரிய ஒளியிலேருந்து ஒளிச்சேர்க்கை பண்ண முடியாது. பயிர்னால் ஒளிச்சேர்க்கை பண்ண முடியலனாவே பயிர் தனக்கு தேவையான சத்தை தானே எடுத்துக்க முடியாது. இந்த பாதிப்புனால் மஞ்சளோட மகசூல் பெரிதும் பாதிக்கும். அதனால் மஞ்சள் பயிரில் இந்த இலைப்புள்ளியோட பாதிப்பு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தாவே மருந்தடித்து கட்டுப்படுத்திடணும். இல்லைன்னா ரொம்பவே பரவி மகசூலை பாதிச்சிடும். இலைப்புள்ளி ஆரம்ப நிலையில் இருந்தால் என்ன மருந்து அடிக்கலாங்கிறத பற்றியும், மீடியம் ஸ்டேஜில் இருந்தால் என்ன மருந்து அடிக்கலாங்கிறத பற்றியும், அதிகமாக இருந்தால் என்ன மருந்து அடிக்கலாங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த மருந்தோட டீட்டெயிலே இப்போ பார்க்கலாம் வாங்க.
இலைப்புள்ளி நோய் ஆரம்ப நிலையில் இருக்கும்போது M45 1 kilo, Bavistin அரை கிலோ ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மருந்தை ஆரம்ப நிலை இலைப்புள்ளி இருக்கும்போது அடிச்சிங்கன்னா முழுமையாக கட்டுப்படுத்தலாம். இலைப்புள்ளி மீடியமாக இருந்தால் இண்டோஃபில் கம்பெனியோட ஸ்ப்ரிண்ட் 1 கிலோ, டாட்டா கம்பெனியோட காண்டா ப்ளஸ் அரை லிட்டர், மைசின் 24 கிராம 200 to 240 litre தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். இலைப்புள்ளி நோய் ரொம்ப அதிகமாக இருந்தால் ரோக்கோ டெக்னிக்கலான தைஃப்ளூசமைடு அரை கிலோ, டில்ட் டெக்னிக்கான ப்ரொபிகோனசோல் அரை லிட்டர், மைசின் 24 கிராம 200 to 240 லிட்டரில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். அல்லது BASF கம்பெனியோட கேப்ரியோ டாப் என்ற ஃபங்கிசைடை 1200 கிராம 200 to 240 லிட்டரில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த நோய் மருந்தை உங்கள் மஞ்சக்காட்டுக்கு அடிக்கும்போது ஒரு அரை கிலோ மைக்ரோ நியூட்ரியன் பவுடரை சேர்த்து அடிச்சுக்குங்க. அது எந்த கம்பெனி நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏரிஸ் கம்பெனியோட அக்ரிப்ரோ அல்லது டாட்டா கம்பெனியோட ரேசல் அரை கிலோவை இந்த உங்கள் நீங்கள் அடிக்கிற மருந்து கூட சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அடுத்ததான் நம்ம சேனலில் எந்த வீடியோ போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பயிரில் வேர் ஏற்படும் வேர் அழுகல் மற்றும் வேர்ப்புழு எப்படி கட்டுப்படுத்தி அழிக்கிறாங்கிறத பற்றிய வீடியோ தான் நான் அடுத்ததான் நம்ம சேனலில் போட போகிறோம்.
மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.